கதிரவன் உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எதிர்பாராத ஒரு நிகழ்வு. நாங்கள் வந்த நிகழ்வு அறிவியல் மாற்றம் சமூக முன்னேற்றம் என்கின்ற அமைப்பு வவுனியா மாநகர சபை மண்டபத்திலே வைத்து ஒரு கதிரவன் தமிழுக்கான ஒரு கௌரவிப்பினை வழங்கியிருந்தார்கள். அந்த கௌரவிப்பு முடிந்து நாங்கள் வெளியில் வந்ததும் எங்களுடைய மாநகர சபையினுடைய வவுனியா மாநகர சபையினுடைய மதிப்புமிகு முதல்வர் அவர்கள் எங்களை அழைப்பதாக ஒரு தகவல் வந்தது. நாங்கள் இந்த இடத்திற்கு வந்தோம். உண்மையிலே கலைஞர்களை அல்லது நாங்கள் செய்கின்ற செயற்பாடுகளை ஊக்கப்படுத்த நல்ல உள்ளங்கள் இருந்தால் இன்னும் ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் தோன்றும். அதில் எங்களோடு இணைந்த வகையில் எங்களுடைய அன்பு தங்கை கில்மிசா அவர்களுக்கும் இங்கு கௌரவம் கிடைக்கப்பெற்றது. இந்த மாநகர சபையினுடைய முதல்வரின் அலுவலகத்திலே வைத்து அந்த கௌரவத்தை நாங்கள் பெற்றுக்கொண்டோம். இது நாங்கள் இன்றைய பயணம். நாங்கள் மட்டக்களப்பில் இருந்து அதிகாலை நான்கு மணிக்கு பயணமாகி பல இடங்களுக்கு சென்று வந்தோம். இன்றைய பயணத்திலே மறக்க முடியாத ஒரு சம்பவம் ஏனென்றால், மாநகர நகர பிரதேச சபையினுடைய கௌரவ முதல்வர்கள், தவிசாளர்கள், கலைஞர்களை, சமூக முன்னேற்ற செயற்பாட்டாளர்களை ஏதோ ஒரு வகையிலே கௌரவப்படுத்துகின்ற சிந்தனை இருக்க வேண்டும். அந்த சிந்தனை மிக்க வவுனியா மாநகர சபையினுடைய முதல்வர் அவர்களுக்கு எங்களுடைய கதிரவன் உறவுகள் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.